கோவை வடக்கு மண்டல தலைவரின் சொந்த வார்டில் 82 லட்சம் மதிப்பீட்டில் திறக்கப்பட்ட பூங்கா முறைகேடு. கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலத்துக்குட்பட்ட 10வது வார்டில் கடந்த நவம்பர் மாதம் 10ஆம் தேதி பாராளுமன்ற உறுப்பினரால் திறந்து வைக்கப்பட்ட பூங்கா கடந்த மாநகராட்சி 2025-26 பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்டெம் பார்க் கட்டப்படும் என்ற அறிவிப்பு வெளியானது. இதனைத் தொடர்ந்து கோவை வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேலின் சொந்த வார்டில் உள்ள பூந்தோட்டம் நகர் பகுதியில் திறந்து வைக்கப்பட்ட பூங்கா ஸ்டெம் பார்க்கிற்கு உண்டான எந்தவித அமைப்பும் இல்லாமல் சாதாரண விளையாட்டு பூங்காவாக மற்றும் பொதுமக்களின் நடைபாதை பூங்காவாக திறந்து வைக்கப்பட்டது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியது. இதனைத் தொடர்ந்து கோவை பாஜக மாநகர் மாவட்ட அரசு தொடர்பு பிரிவு மாவட்ட தலைவர் மேகலதா தலைமையில் நிர்வாகிகள் கோவை மாநகராட்சி ஆணையரிடம் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளனர். அதில் கோவை மாநகராட்சி 10வது வார்டு வெற்றிக்குட்பட்ட சரவணம்பட்டி பூந்தோட்டம் நகர் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டுள்ள பூங்கா பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட ஸ்டெம் பார்க் பூங்கா, ஆனால் ஸ்டெம் பார்க்கிற்கு தேவையான விளையாட்டு உபகரணங்கள், அறிவியல் தொழில்நுட்ப இன்ஜினியரிங் கணித பாடங்களுக்கு தேவையான உபகரணங்கள், விளையாட்டு பொருட்கள் ஏதுமின்றி வெறுமனே 8 சேர் மற்றும் 4 குழந்தைகள் விளையாடும் வகையில் ஊஞ்சல் சறுக்கேறுதல் மற்றும் சைக்கிள் போன்ற அமைப்பு உள்ள விளையாட்டு சாதனம் மட்டுமே உள்ளது. குழந்தைகள் அறிவியல் கணிதம் போன்ற பாடங்களை விளையாட்டின் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம் என்று உருவாக்கப்பட வேண்டிய ஸ்டெம் பார்க் மத்திய அரசின் மானிய நிதியின் மூலம் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் வடக்கு மண்டல தலைவரும் மாநகராட்சி வார்டு உறுப்பினருமான கதிர்வேல் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி பூங்கா என்ற பெயரில் 92 சென்ட் இடத்தில் சுற்றுச்சுவர் மட்டும் கட்டி நடைபாதை அமைத்து அதை அறிவியல் பூங்கா என்று கணக்கில் கொண்டு வந்திருப்பது அவரின் முறைகேடான செயலை வெளிப்படுத்தும் விதமாக உள்ளது. எனவே மாநகராட்சி ஆணையர் இதில் தலையிட்டு விசாரணை மேற்கொண்டு பட்ஜெட்டில் அறிவித்த திட்டத்தின்படி இந்த பூங்கா அமைக்கப்பட்டுள்ளதா, இதில் எவ்வளவு முறைகேடு நடந்துள்ளது என்பதை ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் ஸ்டெம் பார்க் அமைக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை வைத்துள்ளார்.
வணக்கம். நான் பிஜேபியோட அரசு தொடர்புடைய மாவட்ட தலைவர் மேகலதா. அதாவது வடக்கு மண்டலுக்கு உட்பட்ட மாநகராட்சிக்கு உட்பட்ட 10வது வார்டு ஒரு பூங்கா அமைச்சிருக்காங்க. அந்த பூங்காவில் 92 சென்ட்ல போட்டிருக்காங்க. அந்த 92 சென்ட்ல 1 கோடி ரூபாய் மத்திய அரசு கிட்ட ஃபண்டு ஒதுக்கி இருக்காங்க. இதுல 82 லட்சம் ரூபாய் செலவு கொடுத்துருக்காங்க. ஆனா அதுல இருக்கிறது ஒரு 4 பெஞ்சு, 4 விளையாடும் பொருட்கள் மட்டும் இருக்குது. இது எந்த வகையில இதுக்கு கவர்மெண்ட்டுக்கு இப்படி ஒரு திட்டத்தை கொடுத்து இந்த மாதிரி பண்ணுனது? மத்திய அரசோட ஃபண்ட்ஸ் எல்லாம் மக்களுக்காக அங்க கொடுத்திருக்கிறது ஒரு science, maths, technology, engineering, STEM park. அந்த பார்க்ல என்னன்னா இந்த குழந்தைங்களுடைய அறிவுத்திறனை வளர்த்திக்கிறதுக்காக ஒரு ஏழை பாமரனுங்களுக்கெல்லாம் தனியா போய் கிளாஸ் எடுத்து நடத்த முடியாத சூழல்ல குழந்தைங்க இதெல்லாம் கத்துக்கணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் நமக்காக ஃபண்டு ஒதுக்கப்பட்டது. ஆனா அதுல எதுவுமே கிடையாது. மேக்ஸ் கிடையாது, சயின்ஸ் கிடையாது, டெக்னாலஜி கிடையாது, எதுவுமே இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட எதுவுமே போடாம வெறும் 4 பெஞ்சையும் அந்த 4 சாதனங்களையும் விளையாட்டு சாதனங்களையும் போட்டு மதில் சுவர் மட்டும் கட்டி அதுல ஒரு 20க்கு 10 ஒரு ரூமை கட்டி அதுக்கு 82 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கீங்க. இதுல எப்படியெல்லாம் முறைகேடு நடந்திருக்குதுன்னு கவர்மெண்ட் கண் பார்வைக்கு அவங்களுக்கே தெரியும். இதுல என்னன்னா அந்த கதிர்வேல் ஒரு மண்டல் தலைவர், ஒரு அந்த வார்டு கவுன்சிலரு இப்படி இருக்கும்போது அவர் இதுக்கெல்லாம் சரி பண்ணி யார் யாருக்கு என்னென்ன கொடுத்துட்டு இந்த வேலைகள் செஞ்சாங்க. இதுல இத்தனை ஒரு முறைகேடு நடந்திருக்குது. இதுக்கான நியாயமும் தீர்ப்பும் கார்பரேஷன் கமிஷனர் கிட்ட கொடுத்தேன். இதை தீர விசாரிப்பேன், நான் விசாரிச்சு உங்களுக்கு ஒரு நியாயம் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த நியாயம் எங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் வரணும், எப்படியெல்லாம் மக்களை போய் இதை சேரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். ஏன்னா இது மக்களுடைய எல்லாமே கொடுக்கறது மத்திய அரசு மக்களுக்காக கொடுக்கப்பட்டது. மக்களுக்காக செய்யப்பட்ட ஒவ்வொரு காரியத்தையும் ஏன் இதை தடுக்கிறாங்க? எதனால இந்த லஞ்ச ஊழல், இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே இந்த திமுக ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கு? அரசு, கவர்மெண்ட் அரசு இது ஏன் பாத்துக்கிட்டு இருக்குது? இங்க இருக்கிறவங்களை எல்லாம் பொழைக்க இந்த கவுன்சிலருங்க எல்லாம் வாழ்றதுக்கா? மக்களுக்கு இல்ல. அதாவது இவங்கெல்லாம் வாழ்றதுக்காக வழிவகுத்துக்கிறாங்களோ ஒழிஞ்சு ஒரு பாமர குழந்தைங்க, கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு இது போய் சேரணும், அவங்கெல்லாம் தன்னுடைய நாலேஜை வளர்த்திக்கணுங்கிறதுக்காக மத்திய அரசு கொடுத்தத இந்த ஒரு பச்சை துரோகம் நடந்துகிட்டு இருக்குது. இதை தயவு செஞ்சு கவர்மெண்ட் தன்னுடைய கண் பார்வைக்கு உடனே கொண்டு போகலைன்னா மக்களாகிய நாங்க குரல் கொடுக்க ஆரம்பிப்போம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். இந்த 82 லட்சம் ரூபாய்க்கு என்ன செலவு கணக்குன்னு எங்களுக்கு கொடுக்கணும்.